சீரியஸாகவே ஒரு விஷயம் கேட்குறேன். seeman அண்ணன் பேச்சில் எவ்வளவு பேருக்கு நம்பிக்கை இருக்குது? அது அண்ணன் பேசுறது சரிதான் அப்படின்னு எவ்வளவு பேருக்கு தோணுது? ஏன்னா சில பேர் அண்ணனை திட்ட முடியாமல் அழுகுறாங்க. பாசத்தினால இல்லை, என்னால் இருக்கிற எல்லா வார்த்தையும் தேடி பிடிச்சி நான் திட்டிட்டேன்டா, இதுக்கு மேலே திட்டுறதுக்கு என்கிட்ட கெட்ட வார்த்தை இல்லை, அதை நினச்சி அழுகுறாங்க, திட்ட முடியல. ஆனால் திட்டி திட்டி நான் தான் டயர்டாயிருக்கேனே தவிர அவர் கொஞ்சம் கூட எனர்ஜி குறையாமல் அதே ஃப்ளோவை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அது வேற தாங்க முடிய மாட்டேங்குது. என்னத்தை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, ஆனால் இது அடங்குற மாதிரி தெரியவே இல்லை. ஏன்னா இது வரைக்கும் சாதாரண பைத்தியமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்த அண்ணன் இப்போ ஒரு வெறி பிடிச்ச பைத்தியமாக மாறி நிற்கிறாப்புல. அது சொல்லுவான் இல்லை, இந்த சாதாரண ஆத்மாவாக இருந்தது இப்போ அகோர ஆத்மா, பிரேதாத்மாவாக மாறி வந்து நிற்கிதுன்ட்டு கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நிற்கிறாப்புல. அண்ணன் இஷ்டத்துக்கு எல்லாரையும் வரிசை கட்டி லயனு அதை லிஸ்ட்டு போட்டு திட்டிக்கிட்டு இருக்காப்புலன்னு வச்சுங்களேன். அந்த லிஸ்ட்டில் இது வரைக்கும் இல்லாத ஒரே ஒரு ஆள் அப்படின்னா அது தலைவர் prabhakaran மட்டும்தான். ஆனால் கூடிய சீக்கிரம் இந்த வார்த்தையும் அவர் வாயிலேருந்து வந்தாலும் வரலாம். தலைவருக்கு கொஞ்சம் திறமை பத்தலை. ஒருவேளை அன்னைக்கே தலைவர் நான் சொல்கிறபடி என்னைய தளபதியை போட்டு வச்சிருந்தாப்புலன்னா இந்நேரத்துக்கு ஈழத்தை சோளமாக மாற்றி அப்படியே தலை நிமுறை வச்சிருந்திருப்பேன். சொல்ல முடியாது. இன்னொரு 10-15 வருஷம் கழிச்சு இதே வார்த்தை அண்ணன் வாயிலேருந்து வந்து விழுந்தாலும் விழுகலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அண்ணன் இன்னைக்கு யாரை வச்சு இது வரைக்கும் பொழப்பு நடத்துனாங்களோ அந்த சைட்லேருந்து ஒரு மேட்ரு வந்து விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட லிட்ரலாக நல்லா இருக்க செருப்பை பிச்சு அடிச்சிருக்காங்கன்னு வைங்களேன். இனிமே எங்கள் பேரை சொல்லி இவங்கள எவனாச்சும் ஒருத்தைய உங்ககிட்ட வசூல் செஞ்சாங்கன்னா தயவு செய்து அதை நம்பி கொடுத்துடாதீங்க. இவங்க முழுக்க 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 உங்ககிட்ட இந்த காசை பிடுங்கி அதில் வாழ்க்கை நடத்துறதுக்காகத்தான் இவ்வளோ பெரிய ஒரு இயக்கத்தையே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது நாம் தமிழர் கட்சி இல்லை, நாம் பிடுங்கி தின்னும் கட்சி அப்படின்னு நான் சொல்லலை, சொல்கிறவங்க சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. பார்த்துருவோமா?
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபாட்டா கூத்தடி கூப்பு. அண்ணன் இது வரைக்கும் கைகூலியாக இருந்தாரா அப்படின்னு கேட்டோம்னா டவுட்டு தான். இது வரைக்கும் அவர் கைகூலியாக இருந்தாரா இல்லையான்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு அண்ணன் ஒரு அக்மார் கைகூலி அப்படின்னு அடித்து சொல்லலாம், பெருமையாக பேசலாம். ஏன் நாம் கைகூலி கட்சின்னு கூட பேரை மாற்றிக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அண்ணன் அவரோட விசுவாசத்தை இப்போ வெளியில் பயங்கரமாக விரிச்சே காட்டியிருக்காப்புலன்னு வைங்கள, ஒளிச்செல்லாம் காமிக்கல, விரிச்சு காமிச்சிருக்காப்புல. அதில் வெளியில் வந்து விழுந்த அந்த துண்டு தான் பெரியார். முதல் விஷயம், அண்ணனுக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. என்ன பண்ணாலும் எவ்வளவுதான் வந்து நம்ம உருட்டி விளையாண்டாலும், ஏன்னா அண்ணன் ஏகப்பட்ட விஷயம் சொல்லியிருக்காருல்ல, ஆமகரியில் ஆரம்பித்து சோப்பு துண்டை பிச்சு கொடுத்தாருன்னு சொன்னதுலேருந்து, கப்பலை கடத்துனதுலேருந்து, ராஜீவ்காந்தியை போட்டதுலேருந்து, இது அத்தனையும் எல்லாமே என்னோட ஒத்துழைப்போடு தான் நடந்தது. கிட்டத்தட்ட அப்படித்தான் அவர் பேசினாப்புல, கிட்டத்தட்ட அப்படித்தான் பேசினாப்புல. இந்த மாதிரி நம்ம எவ்வளோ உருட்டுனாலும் அந்த உருட்டுக்கு இங்கே எந்த விதமான ஒரு பலனும் கிடையாது. ஸோ ரூட்டை மாற்றி நம்மளால் ஒன்று பவரில் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு இது வரைக்கும் ஆரம்பித்ததுலேருந்து சட்டமன்ற வாசப்படியை மிதித்ததில்லை, இனிமே நம்மளால் மிதிக்க முடியாதுன்றதும் அண்ணனுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் இதை வச்சு நம்ம வேற எப்படி இருக்கலாம், நம்மளால தான் முடியலை, ஒரு சில பேரால் முடியும், அவங்களுக்கு நாம் ஏன் இந்த கூலிப்படை வேலையை பார்க்கக்கூடாது? அது அரசியல் கட்சிகள் அடியாட்கள் வச்சு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு அரசியல் கட்சியே அடியாட்கள் கட்சியாக இருக்கிற கட்சியை அடியாட்கள் கட்சியாகவும் சரி, ஐடி விங்காகவும் சரி, இதுக்காகவே ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறது. இனிமேல் அதை நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்குவோம். ஆக்சுவலி இதெல்லாம் இப்போ அண்ணனை பற்றி முழுசாக தெரிகிற இப்போ தான் தெரிய வருது அத்தனை பேருக்கும். இத்தனை வருஷமாக நம்பிக்கிட்டு இருந்தாங்க, நம்பிக்கிட்டு இருந்ததை இப்போ இதுக்கு மேலே இங்கே இருந்தோம் அப்படின்னா அது நம்மளை நம்மளே செருப்பை கழட்டி அடிச்சுக்கிற மாதிரி அப்படின்னு தோணிய பல பேருக்கு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கல, வெளியில் வந்துட்டாங்க. இப்போ இந்த விடுதலை புலிகள் சைட்லேருந்து ஒரு இது வந்திருக்கு, லெட்டர் மாதிரி ஒன்று, ஒரு அறிக்கை மாதிரி வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் அவங்க எழுதுனாங்களா இல்லையான்றதுலாம் அடுத்த பிரச்சனை. ஆனால் அந்த லெட்டரில் உள்ள விஷயத்தை அவ்வளோ பேர் ஏற்றுக்கிறாங்க. இன்னொரு முறை எவனாச்சும் ஒருத்தன் அது இவருன்னு சொல்லலை, ஆக்சுவலி இவர் இல்லைன்னு சொல்லலை, எங்கள் பேரை சொல்லி ஈழத்தை மலர வைப்போம் அப்படி எவனாச்சும் எதையாச்சும் தூக்கிட்டு வந்தான்னா தயவு செய்து அவனை தலையில அடித்து உங்கள் பக்கமே வரவிடாத அளவுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அமுச்சு விட்ருங்க. இதுக்கு மேலே ஏமாறுறீங்க. பிச்சைக்காரங்களை விட கேவலமாக பண்ணுறாங்க இவங்க. பிச்சைக்காரங்களுக்குனாலும் ஒரு சாலிட் ரீசன் இருக்கும். எந்த இடத்துலையும் யாரும் வேலைக்கு எடுத்துக்க மாட்டேன்றாங்க, அவங்கள சேர்த்துக்க மாட்டேன்றாங்க, அவங்கள பார்த்தாலே அருவருப்பாக இருக்கும். சில பேருக்கு இலக்காரமாக இருக்கும், கை கால்லாம் வந்து நல்லா இருக்காது. ஆனால் இங்கே இவ்வளவு டீசெண்டான ஒரு பிச்சைக்காரங்களை, அதுவும் எப்படி எங்கள் பேரை சொல்லி பிச்சை எடுத்துட்டு கடைசியில் எங்கள் பக்கமே ஏறி விழுந்து அடிக்கிறதுக்கு. இப்போது ஒரு பத்திரிகைக்காரங்க கூட கேட்டாங்க அண்ணங்கிட்ட, என்னன்னு நீங்கள் பேசுனதை பற்றி அவங்க அண்ணன் மகன் என்னமோ சொல்கிறாப்புலையே, அவ்வளோ பேர் சுற்றி இருக்கிற இடத்துல ஒரு பெண் பத்திரிகையாளர் இருக்கிற இடத்துல அண்ணன் என்ன வார்த்தை சொல்லிட்டு போனார் அப்படின்றது அத்தனை பேருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இவர் கண்ணியம், கட்டுப்பாடு, அந்த பொது வெளியில் எப்படி இருக்கிறது, சமூக சிந்தனை. நீ எப்படி இருந்தீங்கன்னா இப்போ கீழே இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க எல்லாருக்கும் உள்ள தோணும்ல சார். அண்ணன் பல பேருக்கு வந்து பாடம் எடுக்கக்கூடிய ஒரு ஆசான், உண்மை அதுதான். அவ்வளோ பேரை கீழே உட்கார வச்சு மேலே கம்பீரமாக நின்று பேசுகிறாரு இல்லையா? அப்போ நீங்கள் பேசுகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு முதல்ல நம்ம தகுதியா, நம்மக்கிட்ட அந்த இது கேப்பபிலிட்டி இருக்கா, நம்ம அதுக்கு வந்து ஒர்த்தா, அதெல்லாம் நம்ம பார்க்கணுமா இல்லையா? இல்லை இப்போ அண்ணனை எல்லாருமே பேசுகிறாங்க, பதிலுக்கு அண்ணனும் பயங்கரமாக எல்லாத்தையும் பேசுகிறாரு. இவங்க பேசுகிறத பார்த்தா ஏதோ மக்களுக்காக பேசுகிற மாதிரியே தெரியல. ஏன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்த எதையாச்சும் ஒரு பேச்சுக்கு சொல்கிற பெரியார் அப்படி பேசியிருந்தாருனே வச்சுக்குவோம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அவர் பேசலை, அதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க, பேசியே இருக்கட்டுமே. இந்த நேரத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட்டு தமிழ்நாட்டுக்கு இப்போ தேவையானது. அவர் பேசினார்னு எவனாச்சும் ஒருத்தர் அதுபடி எங்கேயாவது போயிருக்காங்களா என்ன? எதுக்கு அவர் சொன்ன 1000 கருத்து இருக்கியா, எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, வாயால் பேசல, நல்லா தெரிஞ்சுக்கங்க, பண்ணி இருக்காரு, களத்தில் இறங்கி போராடி இருக்காரு.
அப்பேற்பட்ட ஒரு ஆளை வெறும் ஒரு கேவலமான ஒரு ஓட்டு அரசியலுக்காக அவரை இழுத்து தெருவில் விட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட prabhakaran, தலைவர் பிரபாகரனையும் அதே ரேஞ்சில் தான் அண்ணன் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன இங்கிட்டு பேசிட்டாரு, அங்கிட்டு பேசல, அவ்வளோதான் வித்தியாசம். உள்ளுக்குள்ள அவரை பற்றி என்னென்ன பேசுவாருன்னு அக்கா விஜயலட்சுமி அக்கா சொன்னாங்களே, குண்டு மகனா. தலைவர் பிரபாகரனை பற்றி அவர் இப்படி தான் பேசுவார், குண்டு மகன். இவங்க கேட்டால் நாங்கள் எங்கள் தலைவரை தலையில் தூக்கி வச்சு, நீ உள்ளுக்கு வெளியிலேயே எவ்வளோ பேசியிருக்க, உள்ளுக்குள்ளே இதெல்லாம் பேசியிருக்க மாட்டேன்ற. நீங்கள் பேசுங்க, பேசாமல் போங்க, அதை பற்றியெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. அது உங்களோட அந்த 4 சவத்துக்குள்ளே ஒரு மனுஷன் எப்படி கேவலமாகவும் இருப்பேன், மட்டமாகவும் இருப்பேன், அசிங்கமாகவும் இருப்பேன். அது 4 சவத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வெளியில் வந்ததுக்கப்புறம் வெள்ளையும் சொல்லையுமா நீட்டாக இருக்கிறான்ல. ஆனால் நான் மட்டும்தான் வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறேன், நான் மட்டும்தான் உத்தமே, என்னால் மட்டும்தான் எல்லாரையும் காப்பாற்ற முடியும். மற்றபடி இருந்த அவ்வளவு பேர் கேவலமானவங்க. ஒன்றும் இல்லை, 2009க்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு இடத்துல பெரியாரை பற்றியோ திராவிடத்தை பற்றியோ தலைவர் prabhakaran எதையாச்சும் ஒரு மட்டம் தட்டி பேசியிருக்காரு. இல்லை இவங்களை நம்பாதீங்க, இவங்க நாடகக்காரங்கன்னு சொல்லியிருக்காரு. இல்லை இந்த கோட்பாடு சரி கிடையாது. prabhakaran சைட்லேருந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல இது வரைக்கும் இல்லை சார், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஒரு மனுஷன் உயிரோட இல்லை அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் அவரை பற்றி பேசலாம். ஏன்னா யாரால என்ன ப்ரூவ் பண்ண முடியும்? இப்போ இதை அத்தனையுமே அண்ணன் செய்கிறது யார் இங்கே உட்காந்து செய்யணும்னு நினச்சாங்களோ அவங்களுக்கு வாழா உட்காந்து ஆட்டிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. உண்மை அதுதான். அவங்க இப்போ ஜாலியாக உட்காந்துருக்காங்க. பேமெண்ட் வந்துருக்கும் கண்டிப்பாக, ஏதாச்சும் ஒரு பேமெண்ட்டு உள்ளுக்குள்ளே டீல் ஓடி இருந்திருக்கும். வெறும் காசுக்காக மாரடிக்கிற ஒரு கூட்டமாக இது இது தெரியாமல் தம்பிகள் உள்ளுக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்க, எதை வேணாலும் செய்வீங்க, கேவலம். இந்த இவ்வளோ பேசிட்டீங்கள, இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வருது, யாரும் போட்டி போடல, ஆப்போசிட்டில் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? மக்களை தெளிய வைக்கிறேன் தெளிய வைக்கிறேன் தெளிய வைக்கிறேன்ற பேரில் மேற்கொண்டு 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 இருக்கிறத அதிகப்படுத்திட்டே இருக்காப்புல இம்சையை. இத்தனை வருஷம் கழிச்சு திடீர்னு இப்போ தான் ஞானோதயம் வந்திருக்கு அவருக்கு. புதுசாக எந்த போதி மரத்தில் உட்காந்தாப்புல இல்லை எந்த பாட்டில் போச்சுன்னு தெரியல. எதையாச்சும் நான் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. பண்ணுறது தப்பு இல்லை. நீங்கள் பண்ணுறதுல ஏதாச்சும் ஒன்று நல்ல விஷயமா, ஏற்றுக்கக்கூடிய விஷயமா, உங்கள் கூட வந்து நிற்கிற மாதிரியான விஷயங்கள் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் பரவாயில்லையேன்னு. ஆனால் நீங்கள் பண்ணுறது அத்தனையுமே ஆகாத வேலையாகவே இருக்குது. அன்னை பண்ணுற அத்தனை வேலையும் ஆகாத வேலையாகவே இருக்குது. முக்கியமாக இப்போ இதுவரை, அதாவது நமக்கு முதல்ல அந்த பொது எதிரி யார் அப்படின்றத டிசைட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல எல்லாரும் இப்போ உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏன்னா எவன் எவன் என்னென்ன வேஷத்தில் எங்கே உட்காந்துருக்கான், எவன் எப்போ கிளம்புவான், ஒரிஜினல் ஃபேஸை எப்போ காட்டுவான். 13 வருஷமாக உட்கார்ந்துருக்காப்புல இதே போர்வையில், தமிழ் தேசியம் அப்படின்ற போர்வையில் 13 வருஷமாக உட்கார்ந்து இருந்துட்டு அவங்க என்ன வேலையை பார்ப்பாங்களோ அந்த வேலையை இது வரைக்கும் அமுக்குநாணி மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் இப்போ உள்ளேருந்து உடச்சிக்கிட்டு வெளியில் வர்றாப்புல. இதுக்கு மேலே என்னத்தை எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு. சரி, கிட்டத்தட்ட விடுதலை புலிகளை அண்ணன் சீமானோட கணக்குப்படி எப்படி அவங்கள வந்து போர்ட்ரை பண்ணுறாருன்னா, தீவிரவாதிகள். அண்ணனோட போற்றையும் அதுவாக தான் இருக்கு. பேருக்கு வேணால் சொல்லிக்கலாம், நாங்கள்லாம் prabhakaran இன் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் மேடைக்கு மேடை நிறைய பேசுவார். அந்த prabhakaran ஓட பிள்ளையே சொல்கிறாப்புல, அண்ணம்மா என்ன சொல்கிறாப்புல, அவரை நீ என்ன பேசணுன்றது இல்லை, இவரை பேசுறதுக்கு இன்னும் தலைவரை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப தூரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் கூடிய சீக்கிரம் நடக்கும். கொஞ்சம் மனசு வேதனை, இதில் வேறு எதுவுமே கிடையாது. உன்னையெல்லாம் நம்பி ஒரு கூட்டம் பின்னாடி போகுது, இன்னும் எவ்வளோ நாளைக்கு நீ திரும்பி இப்படியே பேசிட்டு ஏமாற்றிட்டு கிடப்ப? அதாவது தடவி தர்றேன் அப்படின்றதுனால நல்லா இருக்குன்றதுனால தூக்கி உடனே வாய்க்குள்ளே போட்டுக்க கூடாது. கேக்கு க்ரீமு சொல், அவன் உள்ளுக்குள்ளே என்ன வச்சுருக்கான், ஏற்கனவே நம்ம வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தை தான் மறுபடியும் நமக்கு இன்னொரு விதமாக டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்குறானோ பார்த்துக்கோங்க. இவனை நம்பி நம்ம பின்னாடி போகலாமா? கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவன் பேசி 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 தெளிஞ்சு, அதாவது ஒரு 7-8 வருஷம் ஒரு கேப்பு உள்ளுக்குள்ளே, அதுக்கப்புறம் தெளிஞ்சு மறுபடியும் வெளியில் வருவான். ஆனால் அந்த 7-8 வருஷம் போச்சு. வெளியில் எவ்வளவோ பேர் போயிருக்காங்க சார். நல்ல இப்போ ஆத்திரம் தாங்க முடியல. எப்படி பார்த்தாலும் இந்த 2026 மறுபடியும் அந்த இத்தனை வருஷம் கழித்து இப்போ தான் அந்த அங்கீகாரம் வந்திருக்கு. 26 அதையும் பிடுங்கிடுவாங்கன்னு வைங்க, கண்டிப்பாக பிடுங்கிடுவாங்க. ஒன்றும் இல்லாமல் தான் போக போகுது. ஏன்னா அதுக்கு தான் இப்போ உட்காந்து அண்ணன் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. அப்படி இத்தனை நாள் இந்த பேச்சு பேசலை, இப்போ பேசுறதுக்கு எதுக்கு? இப்போ திராவிடத்தை அண்ணன் ஆரம்பத்துலேருந்துலாம் தீவிரமாக எதிர்க்கலை, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அதுலேயும் இப்போல்லாம் வந்து ரொம்ப அப்படியே உச்சியில் ஏறி உட்காந்துருக்காப்புல.
அதுக்கு காரணம் இந்த பக்கம் தவெக வந்துருச்சு, எல்லாரோட கருத்து கணிப்பு இருக்குது, அண்ணனுக்கு எல்லாம் வெளியில் தெரியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இவர் வந்து அங்கே சேர்ந்துக்குவார்னு பார்த்தாரு, அங்கே முடியலை. கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்னமோ பண்ணி கொண்டு போகிறாப்புல. ஒரே ஒரு வருத்தம் தான், நல்ல சிந்தனை, அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ணங்கிட்ட பிடிச்சது நல்ல சிந்தனை, நல்ல திறமை. சிங்கிள் ஆளாக இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை இவ்வளோ நாளாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தது தனி திறமை. அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஆனால் இவ்வளோ நாள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தது இப்போ தரங்கட்டு தெரியுது. இவ்வளோ நாள் பொய் சொல்கிறது, போக்கு வரத்து அதெல்லாம் வந்து சகஜம். மேடை பேச்சுகளை ரொம்ப இது. அவர் இத்தனை நாளாக சொல்லிகிட்டு இருந்தார், தம்பிகளை ரசித்து புல்லரித்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதை பற்றி ஒன்றும் இல்லை. பெருமையாக ஒரு மனுஷனை பேசுகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதே ஒரு மனுஷனை, நல்லா இருந்த மனுஷனை ஒன்றுமே இல்லை, ஊருக்காகவே உழைச்சி கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போன ஒரு மனுஷனை இவனால் ஊருக்கு என்ன லாபம்? இத்தனை நாள் இவங்க இருந்தவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க? எங்களை தாண்டி எல்லாத்தையும் பெருசாக பண்ணிட்டாங்களா? இந்த பேச்சு, அண்ணனோட பேச்சு, இந்த பேச்சுக்கெல்லாம் இப்போ ஒட்டு மொத்தமாக உட்காந்து அனுபவிப்பார். அநேகமாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அண்ணன் சந்திக்க போகிற கடைசி தேர்தல் ஈரோடு இடைத்தேர்தலாகவும் இருக்கலாம், 2026 தேர்தலாகவும் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் பண்ணுறப்ப நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக பண்ணுற மாதிரி தெரியல. ஏன்னா ஜெயிக்கிறதுக்காக பண்ணுற மாதிரி ஒரு ஓட்டரசியலுக்கு பண்ணுற மாதிரியே வச்சுக்கோமே. இதெல்லாம் பேசி பேசி தான் கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் பல பேர் இங்கே போயிட்டாங்க. இப்படி பேசிட்டு வந்தவங்க இருந்த இடம் தெரியாமல் போயிட்டாங்க. ஆனால் அண்ணன் இப்போ தான் மேலே வர்றாப்புல, அடுத்த என்னன்றது போக போக தெரியும். அண்ணன் பேசுனதை எந்த அளவுக்கு எல்லாரும் ஏற்றுக்கிறீங்க? இது வரைக்கும் பேசிட்டு வந்தது அத்தனையும் இப்போ முதற்கொண்டு பெரியார் தான் எங்களுக்கு வந்து முதல் எதிரி அப்படின்னு வந்து நிற்கிறாப்புல இல்லையா ஒரு பாயிண்ட்டுக்கு. அது வரைக்கும் அண்ணனோட கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தாராளமாக சொல்லலாம். நன்றி.